வாழ்நாள் முழுக்கவே ஒரே ஒரு தடவை மட்டுமே குளிக்கிற பழங்குடியின பெண்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. உலகெங்கிலும் இருக்கிற ஏராளமான பழங்குடி சமூகங்கள் சமகால முன்னேற்றங்கள்ல இருந்து தனிமைப்படுத்தப்பட்டு அவங்களுடைய பண்டைய வாழ்க்கை முறைகளை பாதுகாக்குது. இந்த பழங்குடியினர் தனித்துவமான பழக்க வழக்கங்கள் மற்றும் மரபுகளை கொண்டு இருக்காங்க. நவீன சமூகத்திலிருந்து வெகு தொலைவில் இருக்கிற தொலைதூர காடுகள்ல வசிக்கிற அவங்க பழங்கால மரபுகளை ஃபாலோ பண்றாங்க. மேலும் அவங்களுடைய அரசாங்கங்கள் அவற்றை அழிவிலிருந்து பாதுகாக்க பாடுபடுது. ஆப்பிரிக்காவின் வடக்கு நமீபியாவுல பல நூற்றாண்டுகளா வசிக்கிற ஹிம்பா பழங்குடியினர் குளிப்பதை தவிர்ப்பதற்கான தனித்துவமான பாரம்பரியத்தை பேணி வராங்க. இந்த அரை நாடோடி பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க குளிக்கிறத கண்டிப்பா தடை பண்ணியிருக்காங்க. பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறை மட்டும்தான், அதுவும் அவங்களுடைய திருமண நாள் அன்னைக்கு தான் குளிப்பாங்களாம். சோ இந்த பெண்கள் பெரும்பாலும் ஆப்பிரிக்காவின் மிக அழகானவர்களா கருதப்படுறாங்க. ஹிம்பா மக்கள் தங்கள் தனித்துவமான சிவப்பு காவி நிற உடல் நிறம் மற்றும் தனித்துவமான நகைகளுக்காக அங்கீகரிக்கப்படுறாங்க. அவங்க தங்களுடைய ஆழமான வேரூன்றிய கலாச்சார மரபுகள் மற்றும் நம்பிக்கைகளுக்காகவும் கொண்டாடப்படுறாங்க. இந்த பழங்குடியினர் விவசாயம், கால்நடை வளர்ப்பு மற்றும் வேட்டையில சிறந்து விளங்குறாங்க. ஹிம்பா பழங்குடியினர் சுமார் 50,000 மக்கள் தொகையை கொண்டிருக்காங்க. பெரும்பாலான உறுப்பினர்கள் விவசாய நடவடிக்கைகளுக்கு தங்களுடைய நேரத்தை அர்ப்பணிக்கிறாங்க. சுகாதாரத்தை பராமரிக்க ஹிம்பா மக்கள் புகை குளியல்களை பயன்படுத்துறாங்க. இது கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்களை அகற்ற உதவுது. பெண்கள் வேக வைத்த மூலிகைகளால தயாரிக்கப்பட்ட நீராவி குளியல்களை பயன்படுத்தி சுத்தம் செய்வதற்கான ஒரு தனித்துவமான முறையையும் ஃபாலோ பண்றாங்க. இந்த நடைமுறை தான் அவங்களுடைய உடல் நாற்றத்தை தடுக்குது. இது மட்டும் இல்லாம அவங்க விலங்கு கொழுப்பு மற்றும் ஹெமடாய்டு ஆகியவற்றால செய்யப்பட்ட ஒரு சிறப்பு லோஷனை யூஸ் பண்றாங்க. இது சூரியனின் கடுமையான கதிர்களிலிருந்து அவங்களுடைய சருமத்தை பாதுகாக்க சன்ஸ்கிரீனா செயல்படுது. பாலைவன சூழலின் சவாலான சூழ்நிலைகளுக்கு பழக்கப்பட்ட ஹிம்பா சமூகம் முதன்மையான சோளம் மற்றும் திணையிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய கஞ்சியை பிரதான உணவா சாப்பிடுறாங்க. இது நாள் முழுசுமே அனைத்து உணவுகளையும் உட்கொள்ளப்படுது. இருந்தாலும் திருமணங்கள் மற்றும் சிறப்பு நிகழ்வுகளின் போது அவங்க இறைச்சியை தான் சாப்பிடுறாங்க. ஆப்பிரிக்காவில் இருக்கிற பிற பழங்குடி சமூகங்களை போலவே ஹிம்பா மக்களும் கால்நடைகளையே பெரிதும் நம்பி இருக்காங்க. பசுக்களிடமிருந்து பால் கறக்கிற பணியை தான் முதன்மையா அந்த நாட்டு பெண்கள் செய்யறாங்க.